Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக சூப்பரான முட்டை தொக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். நான் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறலாம். இப்போ சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா அரை டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவு, உப்பு தேவையான அளவு. ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரட்டும். நான் 6 முட்டையை வந்து நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டு பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ மசாலா பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டையை போட்டுடலாம். இப்போ முட்டையை ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி பெரட்டி எடுத்தாலே போதும், முட்டை தொக்கு வந்து ரெடி ஆயிரும். நீங்கள் அகலமான பாத்திரத்தில் கூட போட்டு இந்த மாதிரி நல்லா போட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிரும். இப்போ வேற ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு ஒரு சந்திக்கிறேன். பாய்.